நம்ம திருஞான சம்பந்தர் திருவலிவம் அப்படின்ற தேவார பாடல் பெற்ற திருத்தலத்துல விநாயகர் பெருமானை பத்தி பாடியிருக்காரு. என்ன பாடியிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிடி கரின்னு சொல்லி பெண் யானை ஆண் யானை அப்படின்லாம் குறிச்சிருக்காரு. இதுல பிள்ளையாரோட ஆண் தன்மை பற்றியும் பெண் தன்மை பற்றியும் பாடியிருக்காரு. பாடலோட பொருள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம விநாயகர் பெருமான் ஆணாவும் பெண்ணாவும், அதாவது விநாயகர் விநாயகியா வந்து பக்தர்களோட துன்பத்தை நீக்குவார் அப்படின்றதான். இப்படி ஆண் பாதி பெண் பாதியா இருக்கிற விநாயகிய வியாக்ராபதி அப்படின்னு சொல்றாங்க. இந்தியாவில பண்டைய காலத்துல இருந்து விநாயகி வழிபாடு வந்து இருந்துகிட்டு தாங்க வருது. நமக்கு தான் இது புதுமையா தெரியுது. நம்ம விநாயகர் பெருமானுக்கு பெண் சொரூபம் கொடுத்து விநாயகி அப்படின்ற பேர்ல வடக்குல, அதாவது நம்ம வட இந்தியால பூஜைகளும் வழிபாடுகளும் காலாகாலமா நடைபெற்றுக்கிட்டு தாங்க வருது. இவங்க வந்து அதற்கு பேர் மட்டும் தான் வேற வேற வச்சிருக்காங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வைநாயகி, விநாயகி, விக்னேஸ்வரி, கணேஸ்வரி, கணேசனி, கஜானினி, கணேசனி அப்படின்னு பல பெயர்கள்ல வந்து அழைக்கிறாங்க. ஆன்மீக சீலரோட யோகினி பூஜையில ஒரு முக்கியமான அதிதேவதையா நம்ம விநாயகி விளங்குறாங்க. இதுல இந்த தாந்திரீக கணேச ஆராதனை வந்து பிரபலம் அடைஞ்சதுக்கு அப்புறம் நம்ம விநாயகி வழிபாடும் பிரபலமடைய ஆரம்பிச்சிருக்குங்க. என்னதான் இருந்தாலும் இந்த விநாயகி எப்படி பிறந்தாங்க அப்படின்றத நமக்கு தெரியணும்லங்க. அதுக்கும் ஆதாரம் வந்து கிடைச்சிருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, விநாயகரோட பெண் சொரூபத்தை பத்தி கந்த புராணத்திலையும் பிரம்ம புராணத்திலையும் குறிப்புகள் வந்து இருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்தகாசுரனை வதம் செய்யறதுக்காக நம்ம பரமேஸ்வரன் ஜெகன்மாதா, அம்பிகை அப்படின்னு பல ரூபங்களை வந்து படைச்சிருக்காரு. அவங்கள ஒருத்திய முதன் முதல்ல விநாயகியா உருவாக்குனாரு அப்படின்னு சொல்லப்படுது. அவங்கள கணேசனி அப்படின்னு அழைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம விநாயகியோட பிறப்பை பத்தி லலிதா சகஸ்ர நாமாவளியில வர்ற எழுபத்தி ஏழாவது நாமாவளி நச்சுன்னு அவங்க பிறப்பை பத்தி கூறுதுங்க. அது என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, காமேஸ்வர முகலோக கல்பித ஸ்ரீ கணேஸ்வராயை நமக அப்படின்னு ஒரு பெண்ணோட வடிவ மறைமுகமா குறிப்பிடுதுங்க. அதாவது இந்த ஸ்லோகம் முழுக்க படிச்சீங்கன்னா என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம அன்னை பார்வதி தேவி வந்து சிவபெருமானோட திருமுகத்தை பார்த்துக்கிட்டே இருந்திருக்காங்க. அவங்க திருமுகத்தை பார்த்ததன் விளைவா விநாயகி உதித்தாள் அப்படின்ற பொருளை வந்து இது வந்து தருதுங்க. அதனால இந்த சிவ சக்தி அப்படின்ற இந்த ரெண்டு மாபெரும் சக்திகளோட இணைந்ததே இந்த விநாயகி அப்படின்னு சொல்லப்படுதுங்க. ஒவ்வொரு இடத்துலயுமே இந்த விநாயகி வந்து ஒவ்வொரு விதமா இருந்தாலும் இவங்களுக்குன்னு ஒரு பொதுப்படையான ஒரு உருவங்கள் வந்து கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த விநாயகி அப்படின்றவங்க ரெண்டு திருக்கரங்கள்லையும் பொற்சங்கிலி வந்து அணிஞ்சிருப்பாங்க அப்படின்னும், முக்கண் உடையவள் அப்படின்றாங்க, அதாவது மூன்று கண்கள் உடையவங்க அப்படின்றாங்க. மாலை புரளும் தனங்களும் பருத்த வயிறும் பிரிஷ்டமும் கழுத்திற்கு மேலே ஓங்கார அச்சரத்தையும் நினைவுறுத்துற கஜமுகமும் உடையவள் அப்படின்னு சொல்றாங்க. கணேச ஹிருதயத்துல வர்ற ஆறாவது ஸ்லோகம் விநாயகியை பத்தி விளக்கமா கூறுதுங்க. சோடச விநாயகர் அப்படின்னு விநாயகரோட பதினாறு வடிவங்கள்ல பெண் சொரூபமாகவும் விநாயகர் வந்து இருக்காரு. அவங்கதான் விநாயகி அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம தேவி சகஸ்ரநாமம் அப்படின்ற நூல்ல லம்போதரி, கணேஸ்வரி, விக்னேஸ்வரி என்ற பெயர்கள்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த பெண் சுரூபம் குறித்து ஆகம சாஸ்திரங்கள் எதுவுமே குறிப்பிடலாட்டினாலும் சிற்பங்களும் சிலைகளும் பெண் சுரூபம் அமைச்சு விநாயகரியா வழிபட்டு வர்றாங்க. இது நம்ம இந்துக்கள் மட்டும் வழிபடுறாங்க அப்படின்றது கிடையாதுங்க. நம்ம சமண மதத்தினர் வந்து விநாயகிய கணேஸ்வரி அப்படின்னு வைநாயகி அப்படின்னு அழைக்கிறாங்க. புத்த மதத்தினரான பௌத்தர்கள் வந்து இவங்களை கணபதி ஸ்ருதை அப்படின்ற பேர்ல இவங்களை வந்து வழிபடுறாங்க. நம்ம பௌத்த மதத்தோட பிரபல நூலான அத்வர்வ கோச சங்கரார்த்தம் அப்படின்ற நூலோட ஆசிரியரான அமிர்தானந்தர் அப்படின்றவரு ஒரு அடி மேல போய் பிள்ளையாரோட இதயத்தை பெண் சொரூபமா பாவிச்சு கணேச ஹிருதயி அப்படின்னு வந்து சொல்றாரு. இப்படிப்பட்ட இந்த விநாயகிய நம்ம தென்னிந்தியால யோகினியாவோ ஒரு பரிவார தேவதையாவோ யாருமே பாக்குறது இல்லைங்க. மாறா வித்தையில் சிறந்த வித்யா அப்படின்ற வழிபாட்டுல இவங்களை வந்து ஒரு சக்தி சொரூபமா மதிக்கப்படுறாங்க. இந்த விநாயகி அப்படின்றவங்க யானை தலையுள்ள ஒரு பெண் தெய்வம் அப்படின்றது இப்ப நமக்கு தெரிஞ்சிருச்சு. இவங்களை பற்றி பெரிதா எதுவும் பேசப்படல. ஆதி முதல்வன் அப்படின்னு போற்றப்படுற நம்ம விநாயகர் பெருமானுக்கு பல வடிவங்கள் இருக்குங்க. இது நான் சொல்லல, நம்ம விநாயகர் புராணம் கூறுது. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நீங்களே பார்த்திருப்பீங்க, ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு மாதிரியான ஒவ்வொருத்தவங்களுக்கு பிடித்த உருவத்துல நம்ம விநாயகரை வந்து காட்சிப்படுத்தி அழகுபடுத்தி பார்த்து அவங்கள வணங்குறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அந்த வகையில தான் அவர் ஏற்ற பெண் வடிவத்தால அவர் விநாயகி அப்படின்னு அழைக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப நம்ம விநாயகியை பத்தின தெளிவான வரையறைகளும் காரணங்களும் உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும். நம்ம முன்னோர்கள் எப்பயுமே ஆண் கடவுளர் சிலைகளுக்கு இணையான பெண் வடிவங்களை வந்து உருவாக்கி வழிபடுவாங்க. அந்த வகையில பாத்தீங்கன்னா ஆண் கடவுளர்களுக்கு உருவாக்குன பெண் தெய்வங்களை சப்த கன்னியர் அப்படின்னு பட்டியலிட்டு வகைப்படுத்துவாங்க. பிராமினி, வைஷ்ணவி, மகேஸ்வரி, இந்திராணி அப்படின்னு அந்த பட்டியல் வந்து நீண்டுகிட்டே போகும். அதுவும் இடத்துக்கிடம் பட்டியலும் பெயர்களும் மாறிக்கிட்டே இருக்கும். பெண் வடிவங்கள் அப்படின்னாலும் அவங்க தனித்த தெய்வங்களாவே கருதப்பட்டாங்க. அதுபோல விநாயகருக்கும் இப்படி ஒரு உருவம் தரப்பட்டிருக்கலாம் அப்படின்றது பொதுவான வாதமா வந்து இருக்கும் அப்படின்னு நம்பப்படுது. ஆனா ஒவ்வொரு இடத்துல இருக்கிற விநாயகர் சிலையோட வடிவங்களுக்கும் ஏராளமான வேற்றுமைகளும் இருக்கு. இதுக்கு நம்ம விநாயகர் மேல இருக்கிற உரிமையோட அவரை வந்து எப்படி வேணாலும் நம்ம வடிவமைக்கலாம் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம்ல, அந்த வழிபாட்டு முறைகளா கூட இருக்கலாம். என்னதான் இருந்தாலும் விநாயகரா இருந்தாலும் சரி, விநாயகியா இருந்தாலும் சரி, பிள்ளையார் அப்படின்றது நம்ம மக்களோட, அதாவது நம்மளோட, நம்ம நெஞ்சங்களோட நெருக்கமாயிருக்கிற ஒரு தெய்வம். மூத்தவர், முதல்வன் அவர் தான். அவரை வழிபட்டுட்டு தான் நம்ம எல்லாருமே வழிபடுவோம். அவருக்கு இணையான ஒரு தெய்வம் இங்கேயும் இருக்கு, அவங்கள வழிபடாம இருக்கோமே அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு. இனிமேல் நம்ம விநாயகரை வழிபடுற மாதிரி எதனா விநாயகியையும் வழிபடுவோம் அப்படின்னு சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பகல்நிலா ராஜேஷ். நன்றி, வணக்கம்.
மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். நீர்நிலை செழிக்க பனை மரம் வளர்ப்போம். பசுமை செழிக்க பசுமை புரட்சிக்கு வித்திடுவோம். தமிழ் வாழ்க, தமிழர் புகழ் ஓங்குக. நன்றி, வணக்கம். பகல் நிலா.